இந்த வீடியோவில் TNPSC Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு ரீசனிங் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இங்கே என்ன வரும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ இதை பாருங்கள், சிக்ஸ் டூ இதை அடித்தோம் அப்படின்னா two three are six, four one are four, two are eight. இதை ஆட் பண்ணி தான் இங்கே ஃபைவ்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், ஃபோர் ஃபோர் இதை ஆட் பண்ணி தான் இங்கே எயிட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கே பாருங்கள், one are ten are one are four are ten plus four fourteen. So இங்கே என்ன வரும் அப்படின்னா ஃபோர்டீன் வரும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான answer fourteen. Thank you for வாட்சிங்.